இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோபி பாக்கியாவை தன்னோட இருந்து சாப்பிட கேட்கிறார். அதற்கு பாக்கியா வந்து செல்வியும் நானும் சேர்ந்து சாப்பிட்றோம், நீங்கள் இப்போ சாப்பிடுங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபி பாக்கியாவோட கொஞ்சம் பேசணும், இதில் இருன்னு சொல்கிறார். பிறகு வந்து கடை பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது என்று பாக்கியாவை பார்த்து கேட்கிறார். அதை கேட்ட பாக்கியா எப்படி போகுதுன்னு சொல்ல தெரியலை, நேற்றைய விட இன்னைக்கு வந்து நல்லா போகுதுன்னு சொல்கிறார். அதுக்கு வந்து கோபி இதே மாதிரி போன இந்த ஹோட்டலுக்கு பக்கத்திலேயே வந்து இன்னொரு ஹோட்டல் திறந்துடுவேன் என்று சொல்கிறார். பிறகு பாக்கியா இதைத்தான் பேச வேணும் என்று சொன்னீங்களா என்று கேட்கிறார். அதற்கு கோபி இல்லை, வேற ஒரு விஷயம் கதைக்கணும்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து லோனை கட்டி முடிச்சு வேற பணம் இருக்கா என்று கேட்கிறார். அதற்கு பாக்கியா லோன் கட்டவே எல்லா பணமும் முடிஞ்சிட்டுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ஈஸ்வரி கோபியும் சுதாகர் வீட்டை போய் நிற்கிறாங்க. பிறகு சுதாகர் என்ன திடீரென இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி இனியாவை பார்த்துட்டு போக வந்தனாங்கன்னு சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி இனியாவை பார்த்து இந்த சம்பந்தத்திற்கு முன்னால் வந்து ரெஸ்டாரண்ட்டில் நடந்த எல்லா பிரச்சனையும் வந்து பெருசாக யோசிக்காதன்னு சொல்கிறார். அதற்கு இனியா எப்படி பாட்டி அம்மாவை பற்றி யோசிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து பாக்கியா செல்வியை பார்த்து கவுன்சிலர் மட்டும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தாருன்னு சொன்னாலே நாங்கள் நல்லபடியாக சம்பாதிச்சிடலாம்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.